அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 3/9/2025 ஆவணி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கை உணர்வு மிகுந்து காணப்படுவீங்க. உங்களிடம் ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்களின் மாறுபற்ற மனநிலை காரணமாக நீங்கள் திறமையான முடிவுகளை எடுப்பீங்க. பணிகளை எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் அதனை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்கு. சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் காணப்படாது. உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று கட்டுப்பாடற்ற சூழ்நிலை காணப்படும். மந்தமான தருணங்கள் காணக்கூடியதாகும். எனவே இருப்பதை கொண்டு நீங்கள் மகிழ வேண்டும். எதிர்காலத்திற்கான செயல்பாடு உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சியை மேற்கொள்ள தரும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். முறையான திட்டமிடுவதன் மூலம் சிறப்பாக நீங்கள் செயல்பட இயலும். திரைப்படம் பார்த்தல் மற்றும் வெளியிடங்களுக்கு செல்லுதல் போன்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. பண இழப்புகள் காணப்படலாம். பயணத்தின் போது பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய வகையில் இருக்கு. குறைந்த முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. சிறந்த செயல்திறன் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணி சம்பந்தமான புதிய பொறுப்புகள் உருவாகலாம். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. குடும்ப வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்து ஆலோசிப்பீங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களின் வங்கி இருப்பு உயரக்கூடிய வகையிலும் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மன உறுதி மற்றும் தைரியம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களின் புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. புதிய முயற்சிகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு லாபகரமாக இருக்கு. திறமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. முறையான திட்டமிடுதல் மூலம் உங்களுடைய பணியில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான உறவு முறை கொண்டிருப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் போதிய பணம் காணக்கூடிய வகையில் இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான ஒரு நாளாக இருக்காது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பயணங்கள் மூலம் பலனுள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். தொழிலை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். உங்கள் துணையின் உறவுல சிக்கல்கள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, பொறுமையான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலம் சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் காணலாம். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். வெற்றிகரமான முறையாக திட்டமிடல் தேவை. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணியின் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சமநிலை அணுகுமுறை மேற்கொண்டு நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பராமரிக்க வேண்டும். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இவற்றின் மூலம் லாபகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு என்று நம்பிக்கை உணர்வுடன் நீங்கள் காணப்படுவீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறன் அபாரகரமாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி ஒன்று பற்றி உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கொண்டாடி மகிழக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, குழப்பமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். இத்தகைய சூழ்நிலைகளை கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கு. பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். அதிக பணிகள் காணப்படும். நீங்கள் பணியில தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல திறன்பட செய்ய முறையாக திட்டமிட வேண்டும். உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் பதட்டமான ஒரு மனநிலையில இருப்பீங்க. இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கும். விவாதம் செய்வதை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணிகளை சிறப்பாக நீங்கள் செய்ய கவனமாக இருப்பது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உறவில் ஸ்திரத்தன்மையை தக்க வைக்க உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூடுதல் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தூக்கமின்மை காரணமாக உங்களுக்கு கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும். என்றாலுமே உறுதி மற்றும் சளைக்காத குணம் மூலம் வெற்றி பெறலாம். உங்கள் துணையிடத்தில் எதிர்மறை விளைவுகள் மற்றும் எதிர்மறையான எண்ணங்களை சிறப்பாக நீங்கள் கொண்டு வரக்கூடியது நல்லது. கவனமற்ற பேச்சு காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கம் காண இத்தகைய அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வரவும் செலவும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள் உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவது கடினமாக இருக்கு. பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக நரம்பு பிரச்சனைகள் ஏற்படலாம். அமைதியாக இருப்பதும் பிரார்த்தனைகள் மேற்கொள்வதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இதன் மூலம் திருப்தி உண்டாகும். வெற்றிக்கான எளிய அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணியில் நீங்கள் திறமையாக செயல்படுவீங்க. இதனால் திருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. நண்பர்களின் இல்ல விழாக்களில் பங்கு கொள்ள பயணம் மேற்கொள்ளும் போது உங்கள் துணையிடத்தில் அமைதியான தருணங்களை நீங்கள் கழிப்பீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. கணிசமான தொகைக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று பயணம் காணப்படுகிறது. புதிய தொடர்பு கிடைக்கக்கூடிய பயனுள்ள வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் நம்பிக்கையான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பயணத்தின் போது உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடி மகிழ்வீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்கு என்றாலுமே குடும்பத்திற்காக சிறிது பணம் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியமான உணவுகள் உட்கொள்வதன் மூலம் திடமாக இருக்கலாம். அசௌகரியத்தை நீங்கள் சமாளிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.